ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட தேவபுத்திரர்கள் யார்?
இந்த கேள்விக்கு நான் நிறைய தடவை பதில் சொல்லியிருக்கிறேன், நம்முடைய செய்திகளையும் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கேட்டிருக்கிறாங்க. திருப்பி நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, இந்த தேவபுத்திரர் யாருங்கிறதுக்கு முன்னாடி இந்த தேவபுத்திரருக்கு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில விளக்கங்கள் அது எப்படி அபத்தமானவைகள்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அதற்கு பிறகு இந்த தேவபுத்திரர் யாருன்னு சொல்றேன். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தேவபுத்திரங்கிறது தூதர்களை குறிக்கும், தூதர்கள் தான் தேவபுத்திரர். ஏன்னா யோபு புஸ்தகத்துல சாத்தான் வந்து தேவபுத்திரர்கள் மத்தியிலே நின்றான் அப்படின்னு இருக்கு. அந்த தேவபுத்திரருக்கும் இந்த ஆதியாகமத்தில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிற தேவபுத்திரருக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. அந்த வார்த்தைகள்லேயே வித்தியாசம் இருக்குது. அவங்கள பத்தி சொல்லும் போது அந்த ஏஞ்சல்ஸ் என்பதற்கான ஒரு விளக்கம் இருக்கு. இங்க தேவபுத்திரங்கிறதுக்கு அந்த வேர்டை யூஸ் பண்ணல, இது வேற வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, நம்ம அதெல்லாம் விட்டுருவோம், நம்ம விளக்கத்துக்கே வருவோம், தமிழ்லேயே வருவோம். தேவபுத்திரர் அப்படின்னா என்ன? தேவ தூதர்கள் நம்ம சொன்னோம்னா பைபிள் சொல்லுது, தேவ தூதர்களுக்கு மாம்சத்தில் இணைகிறதான சரீரம் கிடையாதுன்னு இருக்கு. ஏன் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, அந்த தேவ தூதர்கள்னு சொல்லி அவங்க வந்து மனுஷகுமாரத்திகள் பூமியில இருக்கிறவங்களோட கூட இணைந்து ராட்சசர்கள் பிறக்கிறாங்கன்னு இருக்கு. அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் சேராதனால ராட்சசர்கள் பிறந்தார்கள்னு இல்லவே இல்லை வசனத்துல. அக்காலத்திலே ராட்சசர்கள் பூமியிலே இருந்தார்கள் தான் இருக்கு. இன்னுமே சொல்ல போனா அவர்கள் பலவான்கள்னு இருக்கு. வேற ஒரு குரூப் பலவான்களாக இருந்தார்கள், பேர் பெற்றோராக இருந்தார்கள். ஆனா ராட்சசர்கள்னு இல்லை. இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு படிக்கும் போது நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இப்போ இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் கீழே வந்து இங்க இருக்கிற பெண்களோட இணைந்து ராட்சசர்களை பிறக்க வைக்கிறாங்க, பூமி வந்து கொடுமையினால் நிறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றாங்க. தேவ தூதர்களுக்கு அப்படிப்பட்ட சரீரமே கிடையாது. இயேசு என்ன சொல்றாருன்னா, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை கொள்வினையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை, நாம் தேவ தூதர்களை போல் இருப்போம் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய சரீரத்தினுடைய அமைப்பே மாறி நாம் ஆவியின் ஸ்டேட்டுக்கு போயிடும். இந்த மாம்ச ஸ்டேட்ல இருந்து தாண்டி ஆவியின் ஸ்டேட்டுக்கு போயிடும். ஸோ இந்த தேவபுத்திரர் அப்படிங்கிறது தேவ தூதர்கள் இல்லை. சரி, அப்ப இந்த தேவபுத்திரங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாம எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். அதனால நாம என்ன சொல்றோம்? விசுவாசிகள்னு சொல்றோம். விசுவாசிக்கிறதுனால கொஞ்சம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவங்க ஆவிக்குரியவர்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஆவிக்குரியவர்களா மாம்சத்துல இருக்கிறவங்களா? இப்ப நம்மளை கேட்டா என்ன சொல்றோம்? ஆவிக்குரியவர்கள். ஏங்க நீங்க மாம்சத்துல இருந்துட்டு ஆவிக்குரியவங்க ஆவிக்குரியவங்கன்றீங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா, நான் மாம்சத்தில் இருந்தாலும் நான் பரிசுத்தாவியை பெற்றபடினாலே நான் ஆவிக்குரியவர் என்று அர்த்தம். அதே மாதிரி அந்த காலத்துல சேத்தினுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் தேவனை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் இருக்கு. அதனால அவர்களுக்கு பேரு தேவ புத்திரர்கள். காயினுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் தேவனை தேடாதபடிக்கு அவிசுவாசிகளாக இருந்தார்கள். அதனால அவர்கள் பேர் மனுஷகுமாரத்திகள். அதாவது விசுவாசிகள், அவிசுவாசிகள். அந்த தேவனை தொழுது கொள்கிறவர்களுக்கு பேர் தேவபுத்திரர். இன்னைக்கு தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு பேர் விசுவாசி. பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டவன் பேர் ஆவிக்குரியவன். அதே மாதிரிதான் தேவனை தொழுது கொண்டவன் பேர் தேவபுத்திரர். இந்த தேவபுத்திரரும் அந்த மனுஷகுமாரத்திகள், விசுவாசியும் அவிசுவாசியும் இணைகிறதுனால தேவனுக்கு வெசனமாக இருந்தது. அதான் அர்த்தம். எப்போ சபை உலகத்தோடு கலக்குதோ அப்ப தேவனுக்கு அது வெசனமாக இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. அதைத்தாங்க சொல்றோம். நோவா காலத்துல என்ன பாவம்? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும். எந்த பெண் கொண்டு பெண் எடுத்து? தேவபுத்திரர். அதாவது இந்த தேவ தேவனை தொழுது கொள்ளுகிறவர்களும் இந்த அவிசுவாசிகளும். இந்த அவிசுவாசிகள் உலக பிரகாரமாக சௌந்தரியவான்களாக எல்லாம் பயங்கர கிராண்டா இருக்கிறாங்க. இந்த தேவபுத்திரர்கள் வெறும் தேவனையே தொழுதுகிறார்கள். இன்னைக்கும் அப்படிதான் பாருங்களேன். ஆவிக்குரியவர்கள் உலகத்தை வெறுத்து அவங்க வேற உலகத்தை வெறுத்தவர்கள் வேற மாதிரி இருக்கிறோம். இப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா உலகத்துல பயங்கர ஆடம்பரமா பயங்கரமா லக்ஸூரியஸா இருக்காங்க. இப்ப நமக்கு நம்ம ஆட்களுக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு ஆசை வருது, நம்ம ஏன் அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது? அப்ப நம்மள கொஞ்சம் பேர் அவங்களோட கூட கலக்குறாங்க. நான் ஆவியில சொல்றேன், மாம்சத்துல சொல்ல. அவங்கள மாதிரி நம்மளும் மாறணும், அவங்கள மாதிரி நம்மளும் ஆடணும், அவங்கள மாதிரி நம்மளும் லக்ஸூரியா இருக்கணும், அவங்கள மாதிரி நம்மளும் தேட்டர் மாதிரி பெருசு பெருசா வீடு கட்டணும் அப்படின்னு தேவபுத்திரர் மனுஷகுமார்த்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு பயங்கரமா இருக்கிறாங்கன்னு நினைச்சு அவங்கள மாதிரி இவங்களும் மாறி அவங்களோட கூட இவங்க கலக்குறாங்க. அப்படி கலக்கும் போது அது தேவனுக்கு வசனமாக இருக்கு. தேவன் பூமியை அழிக்க சித்தம் கொண்டார். அதான் இப்போ நடக்குது. இதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.